ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக. தைரியமாய், மன மகிழ்ச்சியாய், ஆறுதலாய், மன ரம்யமாய் இருப்பீர்களாக. நமது ஆண்டவராகிய கர்த்தர் ரொம்ப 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 நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகவே மாட்டார். இன்றைக்கும் அவர் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். சனிக்கிழமை காலையில எங்கள் கர்த்தருக்குள் நிலை கொண்டிருக்க என் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு ரெண்டு நிருபங்களை எழுதினார். தீமோத்தேயு அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய உத்தம குமாரன். அந்த உத்தம குமாரனுக்கு அவர் எழுதும் பொழுது விசேஷமாய் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், ஒரு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால், இன்றைக்கு நிறைய வேற்றுமையான உபதேசங்கள் நம்முடைய கண்களுக்கு முன்பாய் நாம் காண்கிறோம். ஒரு காலத்துல சபை என்று சொன்னால் எரிந்து பிரகாசிக்கிற சபையா இருந்தது. பிரசங்கங்கள் அப்படித்தான் இருந்தது. காம்ப்ரமைஸ்க்கு அங்கே இடமே கிடையாது. ஒரு ஒழுங்கை சபைகள் கண்டுபிடித்து வந்தன. ஆனால் இப்பொழுது அப்படி இல்லாதபடி என்ன செய்கிறார்கள்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களை தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனால், தனக்கு நல்லதென்று தோன்றுகிற சுயம் இஷ்டத்தின்படி தோன்றுகிற காரியங்களை போதித்தால் அவன் யாராயிருக்கிறான்? அவன் இருவாப்புள்ளவன், ஒன்றும் அறியாதவன், தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாயிருக்கிறான். அவைகளால் பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகும். இதெல்லாம் சொல்லி இப்படிப்பட்டதான மனுஷருக்கு நீ விட்டு விலகு. அதற்கு பதிலாக நீ செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டால், பதினோராம் வசனத்துல நீயோ தேவனுடைய மனுஷன், இன்னும் நிறைய காரியங்கள் அங்கே சொல்லுகிறார். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடணும், துருபதேசங்களை விட்டு ஓடணும், கர்த்தருடைய வசனங்களை அல்லாதபடி விரோதமாய் போதிக்கிறவர்களை விட்டு நீ ஓடணும். ஏய், இது நல்ல பிரசங்கப்பா, இது அழகா இருக்குப்பா, ஜாக்கிரதையா இருக்கணும். ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. மற்றதெல்லாம் விட்டு ஓடணும். இருமாப்புள்ளவனை விட்டு ஓடணும், அந்நிய உபதேசங்களை விட்டு ஓடணும், அசுத்தமான காரியங்களை விட்டு ஓடணும். அதற்கு பதிலாய் நீதியை தேடணும், தேவ பக்தியை தேடணும், விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடணும். நாடணும், ஆசையா நாடணும். அப்படி செய்யும் பொழுது அடுத்த காரியம் சொல்கிறது, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. ஸோ இது நீங்கள் செய்ய ஆரம்பித்தால் உங்களுக்கு பெரும் போராட்டம் வரும். அதற்கு பேர் விசுவாசத்தின் நல்ல போராட்டம்.
விசுவாச நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். வேற எதையும் பற்றிக்கொள்ளாட்டாலும் நித்திய ஜீவனை பற்றிக்கொள். இதற்காகவே இதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனாய் இருக்கிறாய். உன்னுடைய சாட்சியை காத்துக்கொள். நல்ல போராட்டத்தை போராடு. இந்த பவுல் சொல்றது மாத்திரமல்ல, அதை அப்படியே செய்கிறவர். ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அப்ப நம்ம சொல்றவங்களா மாத்திரம் இல்லாம, நான் உள்பட சொல்லுகிறவர்களாய் மாத்திரம் இல்லாமல் அது செய்கிறவர்களாய் காணப்பட இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்வாராக. நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள். இதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படி கர்த்தாவே, நாங்கள் அனைவரும் நல்ல போராட்டத்தை போராடணும், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடணும். எதற்காகவே நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிய வேண்டும். நற்சாட்சி பெற்றவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி நற்சாட்சி பெற்றவர்களாயும் இருக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த நாளிலே இது எங்களுடைய உள்ளங்களிலே ஊற்றி நாங்கள் எல்லாரும் நல்ல போராட்டத்தை போராட ஒத்தாசை இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நல்ல போராட்டத்தை போராடு. அது சும்மா சாதாரண போராட்டம் இல்லை, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. இதற்காகவே இதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறார். நித்திய ஜீவனை பற்றிக்கொள். God bless you abundantly again and again and again and again. Amen.